கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் 19:12 வசனம். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? உதாரணத்திற்கு, எவ்வளவு பெரிய அறிஞராகவும் பல அனுபவங்கள் பெற்றவராகவும் இருந்தாலும் அவரிடமும் விமர்சிக்கத்தக்க சில குறைபாடுகள் இருக்கவே செய்யும். ஒரு சிறந்த ஓவியன் மிக அருமையான ஒரு ஓவியத்தை வரைந்தான். அதனை பலரும் பார்த்து, ஆஹா, என்ன அருமையான ஓவியம் என்று சிறப்பாக பாராட்டினார்கள். ஆனால் அந்த ஓவியனின் புகழை விரும்பாத இன்னொரு ஓவியன் அந்த ஓவியத்தில் எங்கேனும் குறைபாடு இருக்கிறதா என்று தேடி இறுதியாக ஒரு சிறு குறைபாட்டை கண்டுபிடித்து அதனை விமர்சனம் செய்தான். ஆனால் அது பொறாமையினால் வந்தது என்பதை அந்த ஓவியனுக்கு தெரியும். ஆனால் அவனோ பொறுமையாக அந்த குறைபாட்டை ஒத்துக்கொண்டு அதனை சரி செய்தான். எனவே ஓவியம் இன்னும் அதிகமாக பாராட்டு பெற்றது. இன்னொருவரின் பொறாமை என் கண்கள் காணாத ஒரு தவறை கண்டுபிடிக்கச் செய்ததால் ஓவியம் மிக சிறந்த ஓவியமானது என்றான் அந்த ஓவியன். விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு கடினமானவைகளே. ஆயினும் சொல்லப்படும் விமர்சனங்கள் யாவும் தவறானவை என்று கூறிவிட முடியாது. ஏனென்றால் நம்மிடம் நாம் காண தவறிய சில குறைகளை பிறருடைய கண்கள் தீவிரமாய் தேடி கண்டுபிடிக்கும். பொறாமையின் விளைவாக இருந்தால் கூட பிறருடைய கண்கள் தேடி கண்டுபிடிக்கும் சில தவறுகள் நாம் சரி செய்ய வேண்டிய தவறுகளாக இருக்கக்கூடும். நண்பர்களின் கண்மூடித்தனமான பாராட்டுகளை விட பகைவர்களின் வெறுப்பினால் ஏற்பட்ட விமர்சனங்கள் நம்முடைய கண்களை திறக்கக்கூடும். எனவே பிறரின் உள்நோக்கங்களை உணர்ந்து அவர்களை எதிர்க்கவோ அவர்களின் கருத்துக்களை மறுக்கவோ தீவிரம் காட்டாமல் தவறு இருக்கிறதா என்று கண்டறியவும் சரி செய்யவும் முன் வர வேண்டும். ஒருவேளை தேவன் அவர்களின் பொறாமை நிறைந்த விமர்சனங்களின் மூலமாய் கூட நம்முடைய கண்களை திறந்து தவறுகளை காணச் செய்ய முடியும். எனவே கர்த்தருக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக நாம் எப்பொழுதும் நம்மை நாம் பரிசுத்தமாய் காத்து கொண்டு பிறருக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.